அப்போ முதலாவது உயர்வு உங்களுக்கு வேணும்னா நீங்க யார் என்பதை முதலாவது அறிந்து கொள்ளுங்க. இப்ப சொல்லுங்க, நம்ம எல்லாம் யாரு?
கிறிஸ்துவின் அடிமை.
கிறிஸ்துவின் எதை செய்யக்கூடாது?
அடிமை. கர்த்தருக்கு பிரியமுள்ளதை
விட்டு வந்த எந்த உலக வழிபாடுகளையும் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
உலகத்தை போல சிந்திக்க கூடாது, உலகத்தை போல பேசக்கூடாது. அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? முதல்ல பரிசுத்தமாகுதல் கிடைக்கும், பங்கா கிடைக்கும். இதுக்குதான் இன்னைக்கு நிறைய கஷ்டப்படுறாங்க. கர்த்தர் நமக்கு இலவசமாய் கொடுக்கிறார் பரிசுத்தமாகுதல். பரிசுத்தமான பிள்ளைகளுக்கு தான் அரண்மனை.
நித்திய ஜீவன்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நம்ம யார் என்பதை புரிந்து கொள்ளுவோம். யோசேப்பு புரிந்து கொண்டார். இரண்டாவதாக யோசேப்புடைய உயர்வுக்கு இன்னொரு காரணத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதை ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது நான்கு வாசிப்போம்.
யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும்
ம் ம் அவனை தனக்கு ஊழியக்காரனும்
தன் வீட்டுக்கு விசாரணக்காரனுமாக்கி
தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி
தனக்கு உண்டான யாவற்றையும்
தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தார்.
அவன் கையில் ஒப்புவித்தான்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா கவனிங்க. எப்பொழுது யோசேப்பு தன் போத்திபார் விலைக்கிரை கொடுத்து வாங்கினதினால் நான் அவருக்கு அடிமை என்று சொல்லி உண்மையான இந்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தாரோ, இப்பொழுது அந்த எஜமானுடைய கண்களில ஒரு தயவு கிடைக்குது. ஆமென். அல்லேலூயா. எஜமானின் நம்பிக்கைக்குரியவனாய் யோசேப்பு மாறிவிடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப இந்த காலை வேளையில கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் அடிமைகளாய் நாம் இருக்கிறோம். பரிசுத்தமாகுதலுக்கு பங்குள்ளவர்களாய் இருக்கிறோம். நித்திய ஜீவனுக்கு பங்காளிகளாய் இருக்கிறோம். இப்ப ஆண்டவர் நம்மை பூரணமாய் நம்புகிறார்.
அல்லேலூயா.
எப்படி இயேசு என்னை என்ன செய்ய பூரணமாய் நம்புகிறார்.
ஓ, நம்பி இருக்கிறார்.
அந்த நம்பிக்கைக்கு நம் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கைக்கு மீறி செய்யும் போது அதுக்கு அர்த்தம் என்ன? நம்பிக்கை துரோகம். அது ஒரு காலம் பொறுத்து கொள்ள முடியாதது. எனவே இப்ப நம்பின தேவனுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்பிக்கைக்கு உறுதியாக வாழ வேண்டியது அவசியமா இருக்கிறது. இந்த ஒரே வார்த்தை வசனத்துல ரெண்டு காரியத்தை சொல்லுவேன். இரண்டாவதா, யோசேப்பு மாம எஜமானி நம்பிக்கைக்குரிய பாத்திரமாய் மாறினார். அது மாத்திரமல்ல, நம்பின அந்த எஜமானோ அவனுக்கு பொறுப்புகளை கொடுத்தார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ நீங்க இயேசுவுக்கு அடிமைகளான நாம் இரண்டாவது இயேசுவின் நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்கிறோம். இயேசு உங்களை நம்பிட்டாருன்னா உங்க கையில சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. இயேசு நம்மை நம்பினபடியினால், நம்பிக்கைக்குரிய பாத்திரமா இருக்கிறபடியினால் நம்ம கையில என்ன கொடுத்திருக்கிறாரு? சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். செய்யணுமா?
செய்யணுமா?
செய்யணும். செய்யணும்.
பொறுப்பு கொடுத்த கர்த்தர் கொடுத்த பொறுப்பை.
யார் செய்யணும்? பொறுப்பு கொடுத்தாருன்னா பொறுப்பு உண்மையா செய்யணும். ஏன் கொடுத்தாரு? என் மேல வச்ச நம்பிக்கையினால தானே.
ஆமென்.
என் மகன்கிட்ட கொடுத்தா, என் மகன்கிட்ட கொடுத்தா அழகா செய்வாங்கன்னு சொல்லி தானே என் நம்பி அந்த பொறுப்புகளை கொடுத்திருப்பாரு. அப்ப அந்த நம்பிக்கை நான் காப்பாத்துகிற ஸ்டேஜ்ல இருக்கிறேன். யோசேப்பு காப்பாத்துனதுனாலதான் அரண்மனையில் உயர்த்தப்பட்டார். ஆமென், அல்லேலூயா. அடிமையாய் வாங்கப்பட்டவனை ஒரு எஜமான் நம்புகிறாரானால் எந்த அளவுக்கு யோசேப்பு நடந்து செல் நடந்திருப்பார். ஆமென்.